தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டிலுள்ள ஃபாத்திமா என்ற கிராமத்தில் மூன்று சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் லூசியா சாண்டோஸ் மற்றும் அவளது உறவினர்களான ஜெசிந்தா மற்றும் பிரான்சிஸ்கோ மார்டோ. அவர்கள் மூவரும் அமைதியான சூழலில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது திடீரென மின்னல் போன்ற ஒரு ஒளி பிரகாசமாக தோன்றியது. அவர்களுக்கு முன்னால் ஒரு அழகிய பெண்மணி வெள்ளை உடை அணிந்து கையில் ஜெபமாலை ஏந்தியவாறு காட்சியளித்தார். அந்த தெய்வீக பெண்மணி தான் ஜெபமாலையின் அன்னை என்று அறிமுகப்படுத்தி கொண்டார்.
மே மாதம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை ஒவ்வொரு மாதத்தின் பதிமூன்றாம் தேதியன்றும் அந்த பெண்மணி அந்த சிறுவர்களுக்கு காட்சியளித்தார். ஒவ்வொரு முறையும் அவர்கள் அனைவரும் ஜெபமாலை சொல்ல வேண்டும் என்றும் உலக அமைதிக்காக மன்றாட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இந்த காட்சியின் போது அந்த பெண்மணி எதிர்காலத்தை பற்றிய சில முன்னறிவிப்புகளையும் போர் மற்றும் உலக அமைதி பற்றிய பல தகவல்களையும் அவர்களுக்கு தெரிவித்தார். இந்த நிகழ்வு ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் வேகமாக பரவத் தொடங்கியது. ஒவ்வொரு மாதமும் இந்த அதிசய காட்சியை காண பல மக்கள் அந்த இடத்திற்கு வந்து கூடினர். அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி ஃபாத்திமா அன்னையின் இறுதி காட்சி நிகழ்ந்தது. அன்று அங்கு சுமார் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டிருந்தனர். அன்று மதியம் பெய்து கொண்டிருந்த மழை திடீரென நின்றது. பின்னர் மேகங்கள் கலைந்தன. அங்கிருந்த அனைவரும் சூரியன் ஒரு பெரிய வட்டு போன்று வானத்தில் சுழன்று விண்வெளியில் வண்ணங்களை வீசுவதைக் கண்டனர். இது சூரியனின் அதிசயம் என்று அழைக்கப்பட்டது. அங்கிருந்த பலருக்கு இது இறைவனின் ஒரு அற்புதம் என்று தோன்றியது. சூரியன் தனது அசல் நிலைக்கு திரும்பிய போது மக்கள் அனைவரும் மீண்டும் தங்கள் உடலில் வெப்பத்தை உணர்ந்தனர். அவர்களின் ஈரமான ஆடைகள் அனைத்தும் காய்ந்து போனது. இந்த நிகழ்வு பல செய்தித்தாள்களிலும் வெளியிடப்பட்டது. ஃபாத்திமா அன்னையின் மூன்று முக்கிய செய்திகள் இவைதான். ஒன்று, உலக அமைதி. ஃபாத்திமா அன்னை உலகெங்கும் அமைதி நிலவ மக்கள் ஜெபமாலை சொல்ல வேண்டும் என்றும் மனம் வருந்தி பாவங்களை விட்டுவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இரண்டு, பாவங்களிலிருந்து மீளுதல். மக்கள் தங்கள் பாவங்களை உணர்ந்து மனம் திருந்தி கடவுளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மூன்று, ஜெபமாலை. ஜெபமாலை என்பது கடவுளிடம் பிரார்த்தனை செய்வதற்கான மிக முக்கியமான வழி என்றும் அதை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஃபாத்திமா அன்னையின் இந்த மூன்று முக்கிய செய்திகள் இன்றும் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க மக்களால் பின்பற்றப்படுகிறது. ஃபாத்திமா தேவாலயம் தற்போது உலகிலேயே மிக முக்கியமான புனித யாத்திரை தலங்களில் ஒன்றாகும். அங்கு ஒவ்வொரு வருடமும் மில்லியன் கணக்கானோர் ஃபாத்திமா அன்னையை வழிபட வருகின்றனர். ஃபாத்திமா அன்னையின் இந்த வரலாறு நம்பிக்கை, பிரார்த்தனை மற்றும் அமைதியின் முக்கியத்துவத்தை உலகிற்கு உணர்த்துகிறது.
இந்த நிகழ்வுக்கு பிறகு லூசியா கன்னியாஸ்திரியாக மாறினார். மேலும் அவர் ஃபாத்திமா அன்னையின் செய்திகளை பரப்புவதில் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். ஜெசிந்தாவும் பிரான்சிஸ்கோவும் சிறு வயதிலேயே நோய்வாய்ப்பட்டு இறந்தனர். அவர்கள் கத்தோலிக்க திருச்சபை புனிதர்களாக அறிவித்துள்ளது. ஃபாத்திமா அன்னையின் செய்தி இன்றும் போர், துன்பம் மற்றும் துயரங்களிலிருந்து மக்களை பாதுகாக்க பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
வானோர்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் ஓசாவான பவந்தாரும் என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும்.
தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.